நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி முருகன் கோவில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு 3 நாட்களுக்கு கட்டணம் தரிசனம் ரத்து. 3 நாட்கள் பக்தர்கள் இலவசமாக தரிசனம் செய்ய ஏற்பாடு, அமைச்சர் சேகர் பாபு அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தைப்பூச திருவிழா அடுத்த மாதம் 11ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தைப்பூச திருவிழாவிற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக தமிழகம் முழுவதும் இருந்து பழனிக்கு வருகை தருகிறார்கள். பழனிக்கு வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். பழனிக்கு பக்தர்கள் நடந்து வரும் சாலையை சரி செய்து வைக்க வேண்டும். அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் மதுரை, திருச்சி, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு கூடுதல் பேருந்துகளை இயக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நகராட்சி மற்றும் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவும் அறிவுறுத்தினர். தைப்பூச திருவிழா வருகிற 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாட்கள் நடைபெற உள்ளது. திருவிழாவை பக்தர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் சிறப்பாக நடத்தி கொடுக்க ஒத்துழைப்பு வழங்க அனைத்து துறை அதிகாரிகளையும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் சேகர் பாபு, பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா மற்றும் அதற்கு முந்தைய நாள், அடுத்த நாள் என 3 நாட்களுக்கு மலைக்கோவிலில் கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட பக்தர்கள் கட்டணமில்லாமல் தரிசனம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். தைப்பூச திருவிழாவின் போது பழனிக்கு வரும் பக்தர்களுக்கு நகர பகுதியில் இலவசமாக பேருந்து வசதி செய்து கொடுக்கப்படும். பழனி தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு அறநிலையத்துறை சார்பில் தினமும் 20,000 பக்தர்களுக்கு என 2 லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என கூட்டத்தில் தெரிவித்தார். News 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.
புதிதாக திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு திருவிழாக்கள், உற்சவங்கள், பெரிய திருக்கோயிலுடைய குடமுழுக்குகள் என்றால், அதேபோல் திருவிழாக்களின் போது திருத்தேர்கள் பவனி என்றால், கள்ளர் ஆற்றில் இறங்குவது, கார்த்திகை தீபம் போன்ற பெருவிழாக்கள் என்றால் முன்கூட்டியே அந்த மாவட்டங்களுக்கு சென்று அனைத்து துறையினரிடம் கலந்து ஆலோசித்து பேசி இறையன்பர்கள் வருகின்ற வழிபாட்டிற்கு கூட்டத்திற்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய தேவைகளையும் பாதுகாப்பையும் உறுதி செய்திட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டதின் பேரில் 5ஆம் தேதி தொடங்க இருக்கின்ற தைப்பூச திருநாளில் தமிழகத்திலே இருக்கின்ற முருகர் கோவிலிலேயே அதிக கூட்டம் வருகின்ற திருக்கோயிலான இந்த பழனியில் கடந்த ஆண்டு 12 லட்சம் பக்தர்கள் வந்ததாக கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு கூடுதலாக வரலாம் என்றும் கணக்கிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த பக்தர்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் இறை தரிசனத்திற்கும் உணவு, தங்குமிடங்கள், கால்நடையாக வருகின்ற பக்தர்களுக்கு தங்குவதற்கு மண்டபங்கள், அதேபோல் வருகின்ற பக்தர்களுக்கு திருக்கோயிலின் சார்பில் கட்டணமில்லா உணவு, கழிப்பிட வசதி, உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அதற்கு தேவையான மருத்துவ வசதி, ஏதாவது விபத்து போன்ற காரியங்கள் நிகழ்ந்துவிட்டால் தீயணைப்புத்துறை போன்ற அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு நம்முடைய அமைச்சர் அருமையண்ணன் சக்கரபாணி அவர்கள் முன்னிலையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் முன்னிலையிலையும் எங்கள் துறையின் செயலாளர், கூடுதல் ஆணையாளர், மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர், மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர், பிற துறைகள் அனைத்தையும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். குறிப்பாக இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கடந்த ஆண்டு ஒரு நாளைக்கு 10,000 பேர் என்று உணவினை வழங்கியிருந்தோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த ஆண்டு அதை தைப்பூசத்தில் ஒரு நாளைக்கு 20,000 பேர்களுக்கென்று 2 லட்சம் பேர்களுக்கும், அதேபோல் தைப்பூசத்தை அடுத்து வருகின்ற நிகழ்விற்கு அதே போன்று 20,000 பேர்களுக்கு ஒரு நாளைக்கென்று 10 நாளைக்கு 2 லட்சம் பேர்களுக்கும் என்று 4 லட்சம் பேர்களுக்கு உணவு வழங்கப்படும் என்பதை சட்டமன்றத்தில் அறிவிப்பாக வெளியிட்டிருந்தோம். அதை இந்த தைப்பூசம் நடக்கின்ற 10 நாட்களிலும் ஒரு நாளைக்கு 20,000 பேர்களுக்கென்று 2 லட்சம் பேர்களுக்கு கட்டணம் இல்லாமல் திருக்கோயில் சார்பில் 2 வகையான உணவுகளும் 2 வகையான அதற்கு பதார்த்தங்களும் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. வருகின்ற பக்தர்களுக்கு தேவைக்கேற்றாற்போல் அனைத்து வசதிகளையும் மேம்படுத்தப்படும் என்ற உறுதியினை அனைத்து துறை அதிகாரிகளோடு கலந்து பேசியிருக்கின்றோம். சிறந்த முறையில் இந்த தைப்பூசத்தை நடத்துவதற்குண்டான அனைத்து முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அன்னதானத்தை பொறுத்தளவில் பழனி திருக்கோயிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, கல்லூரி மற்றும் பள்ளிகளிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு காலை உணவு, மதிய உணவு இலவசமாக ஒரு நாளைக்கு 6,000 பேர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆண்டொன்றுக்கு 6 கோடி ரூபாய் அதற்கு செலவிடப்படுகின்றது. அதேபோல் பழனி மற்றும் பழனியை சார்ந்த உப கோயில்கள் என்று எடுத்துக்கொண்டால் 50 திருக்கோயில்கள் இருக்கின்றன.
பழனிக்கு ஏற்கனவே குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டது. 7 திருக்கோயில்களுக்கு ஏற்கனவே குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கின்றது. மீதம் இருக்கின்ற 19 திருக்கோயில் இருக்கின்றது. இந்த 19 திருக்கோயிலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்படும். அப்படி இந்த ஆண்டுக்குள் இந்த 19 திருக்கோயில் குடமுழுக்கு முடிவுற்றால் 50 திருக்கோயில்களும் ஆகம விதிப்படி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கு நடத்த வேண்டியிருக்கின்றது. இந்த 19 திருக்கோயில் முடிவுற்றாலே ஆகமப்படி அனைத்து திருக்கோயிலிலும் பழனி உட்பட உபகோயில்களான 50 திருக்கோயில்களுக்கும் குடமுழுக்கு முழுவதுமாக நடத்தி முடித்த ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி வரலாற்றில் இடம்பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.